குறித்து இந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில்வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் ஜெகதீசன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய மதுரை மாவட்ட ஆட்சியர் திரு KJ Praveenkumar IAS அவர்களே, அதே போல் நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் திருமதி சித்ரா விஜயன் IAS அவர்களே, அதே போல் நம்முடைய கூடுதல் ஆணையர் தேவேந்திர பூபதி அவர்களே, நம்முடைய இணை ஆணையர் மதுரை மாவட்டம் திருமதி கீதா பாரதி அவர்களே, உதவி ஆணையர் லட்சுமி நாராயணன் அவர்களே, இறுதியாக நன்றியுரை கூற இருக்கக்கூடிய துணை ஆணையர் திருமதி தங்கமணி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் பெருமக்களே, அதோடு தொடர்புடையக்கூடிய வர்த்தக சங்கத்தினுடைய பெரியவர்களே, என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடைய வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் ஜெகதீசன் அவர்களும், அதே போல் நம்முடைய கூடுதல் ஆணையர் தேவேந்திர பூபதி அவர்களும் வணிகர் நல சங்கத்தின் உறுப்பினர் சேர்ப்பதன் மூலமாக என்னவெல்லாம் அரசின் மூலமாக நலத்திட்டங்களை பெற முடியும், அதனால் பயன் என்னென்ன என்பதையெல்லாம் இங்கே விரிவாக எடுத்துரைத்தார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தளவில் வணிகர்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர். அது எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய சொல்லக்கூடிய கோரிக்கைகள் வணிகர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராக இருந்தாலும், இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் முன்னின்று நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார் என்பதனை நான் இங்கே தெளிவாக சொல்ல இருக்கிறேன்.
திராவிட முன்னேற்றக் கழகம் 6வது முறையாக ஆட்சி பொறுப்பில் வருகிற போது வணிகர்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர் 44,000 பேர். அந்த நேரம் கொரோனா காலம். அப்போது வரி செலுத்துவதற்காக சில மாதங்கள் நீட்டிப்பு கேட்டிருந்தார்கள். அதையும் நம்முடைய முதலமைச்சர் செய்து கொடுத்தார். அப்போது உறுப்பினர் சேர்க்கக்கூடிய காலத்தில் நீங்கள் உறுப்பினராக சேர்ப்பதற்காக 500 ரூபாய் கட்ட வேண்டும் என்ற விதி இருந்தாலும் அதை தளர்த்தி நீங்கள் உறுப்பினர் சேர்ப்பதற்காக ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று நம்முடைய வர்த்தக சங்கம்தான் கோரிக்கை வைத்தது. அந்த கோரிக்கையை ஏற்று ஓராண்டு அந்த 4 மாதம் என்று நான் நினைக்கிறேன், 3 மாத காலம் கொடுத்தார். மீண்டும் ஒரு மாதம் நீடிப்பு கேட்டது. அதையும் தந்தபோது அந்த 4 மாத காலத்தில் சேர்த்தது தான் 40,000 உறுப்பினர்கள். மொத்தத்தில் இன்றைக்கு 88,000 உறுப்பினர் என்பது அந்த 4 மாத காலத்திலையும் சேர்த்து அது 40,000 ஏற்கனவே இருந்தது தான் இப்போது 88,000 உறுப்பினர்களாக இருக்கிறது. இப்போது வணிகர் சங்க பேரவை மாநாடு நம்முடைய செங்கல்பட்டில் நடக்கிற போது நீங்கள் அதிகமான உறுப்பினர் வணிகர்கள் சங்கத்திலே சேர்ந்தால்தான் பின்காலத்திலே அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்து நம்முடைய வணிகர்கள் இன்றைக்கு உறுப்பினர் கட்டணமே இல்லை, சிறு குறு வணிகர்களுக்கு மட்டுமல்ல. அப்படி வருகிற போது நீங்கள் ஜிஎஸ்டிலையும் மெம்பராக இருக்கணும். அதுதான் மிக மிக முக்கியம். ஏன்னா பல பேரில் சில பேர் மெம்பரே இல்லை, ஜிஎஸ்டியில் மெம்பரே இல்லை. ஆனால் அதை சில பேர் தவறாகவும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்ததுக்கு பின்னால் நம்முடைய சங்கங்கள் கோரிக்கை ஏற்று இங்கே இருக்கக்கூடிய அதிகாரி பெருமக்களிடத்தில் எதற்காகவும் சிறு வணிகர்கள் குறு வணிகர்களை துன்புறுத்தக்கூடாது என்றதை நேரடியாக மட்டுமல்ல அதற்கான கூட்டத்தை கூட்டியே அதை நிறைவேற்றியிருக்கிறோம். அது ஏன் சொல்கிறேன்னா, அந்த டெஸ்ட் பர்ச்சேஸ்ன்னு ஒன்று ஒரு ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டம், சில பேருக்கு அந்த நேரம் புரியலை. அதை உடனே நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னாங்க. நடைமுறைப்படுத்தப்படணும்னா நம்மள சில தான், எல்லாரும் இல்லை, அவங்க என்னடான்னா அந்த டெஸ்ட்டு பர்ச்சேஸில் போய் பெரிய ஆளுகளை பாருங்கடான்னா நம்ம சன்ன சிறு வணிகர்களையும் இதையும் பிடிச்சோடனே கொஞ்சம் ஒரு 10-20 நாள் தான் பண்ணாங்க. அது உடனே நம்ம வணிகர்கள் எல்லாம் பாதிக்கக்கூடிய நிலைமையை உருவாக்குறது, நீங்கள் உடனே அதை நிறுத்தணும். நம்முடைய இந்த மாதிரி பெட்ரோல் பல்கில் இருந்து பக்கத்து கடைக்கு போனாலும் சரி, அதே போல் சின்ன சின்ன அந்த இதில் எழுத்து தவறு பிழை இருந்தால் கூட நம்மால் பண்ணிடுறாங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை வச்சு சில மணி நேரத்துக்குள்ளே அதை உடனே ட்ராப் பண்ணோம். அது மாதிரி மட்டும் இல்லை, இப்போ சொன்னார் 20,000 50,000 1 லட்சம்னு பல ஆண்டு காலமாக இருந்துச்சு. அந்த குடும்ப நல நிதின்றது பல வருடங்களாக இருந்தது. அது மாதிரி திருச்சி மாநாடு ஒரு நடைபெற்றது ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு முன்னால். அந்த மாநாட்டில் வந்து நீங்கள் வந்து குடும்ப நல நிதி 1 லட்சம்ன்றது பத்தாது, நீங்கள் அதை உயர்த்தி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த மாநாடில் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் 3 லட்சமாக அறிவித்தார். அந்த 3 லட்சமாக அறிவித்து, ஆனால் நம்முடைய வணிக பெருமக்கள் அதை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள்னா அது என்ன விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அதான் இப்போ கூட கேட்டேன், எப்போ ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னோமே, அந்த தெருக்கடை ஓரத்தில் இருக்கிற கடை வைக்கிறதுக்கோ அந்த டிரைவிங் சைக்கிள் மாதிரி கொடுக்குறதுக்கெல்லாம் நம்மகிட்ட இருக்கே, அதெல்லாம் ஏன் வணிகர் மத்தியில் போய் அது சேரலை? சின்ன சின்ன வணிகர்கள்லாம் பாவம் அதனால் அந்த மானியமை பெற்றுட்டு அவங்களும் கொஞ்சம் இதாக இருக்குமே அப்படின்போது அதை கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணோம். அன்றைக்கி நேற்றைய முன்தினம் நம்ம ஓய்வு பெற்ற நம்முடைய கமிஷனர் நம்முடைய ஜெகநாத சாரும் நானும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நம்ம செக்ரட்டரி இருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா இந்த கூட்டுறவு சங்கங்களில் வாங்குகிற கடனை விட இது மிச்சமாக அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்குமே அப்படின்னு கேட்டேன். அப்போ எடுத்தபோது அந்த மாதிரி உறுப்பினரே இல்லை. ஏன்னா அதுதான் ஒரு பெரிய இது. அதோட ஒரு பெரிய 2 ஆண்டு காலத்திற்கு முன்னால் மழை வெள்ளத்தில் பெரிய பாதிப்பு வந்தது தூத்துக்குடி மாவட்டத்தில். அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் வந்து ஒரு சின்ன சிங்கப்பூர் மாதிரி, தூத்துக்குடியை விட விலை கம்மி அந்த ஏரலில். அந்த ஏரல் பூரா தண்ணீரில் மூழ்கி போச்சு. ஆனால் அந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத வணிகர்கள் வந்து அந்த ஏரலில் இருக்கிறாங்க. ஒரு 500-600 பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது, அதுக்கு நான் வந்து பொறுப்பு அமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏரலுக்கு கொஞ்சம் போகிறதுக்கு நிறையா சுற்றி தண்ணிக்குள்ளே மிதந்துட்டுருக்கு. நான் திருநெல்வேலியில் பார்த்துட்டு இருந்தேன். இருந்தாலும் நீ ஏரலுக்கு போங்கன்னு திடீர்னு ஒரு வாரம் 10 நாள் கழித்து போக சொன்னாங்க. அப்போ ஏரலுக்கு போனால் எல்லா வணிகர்களுமே அந்த மழை வெள்ளத்தில் முழுசாக அவ்வளோ பொருள்களும் சேதம் அடைஞ்சிருந்துச்சு. அப்போ சேதம் அடைந்த போது தான் நான் கூப்பிட்டு நம்ம அந்த வணிகர்களுக்கு எவ்வளோவாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி கமிஷனர் சார் சொல்லும்போது அப்போ தான் அதனுடைய நிலைமை உணர்ந்தோம். அந்த வணிகர்கள் யாருமே நம்ம முதல்ல மெம்பராக இல்லை. ஆனால் மெம்பராக இல்லைன்றதுனால என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க கேட்டாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு ஒன்றும் பெரிய உதவி அரசு செஞ்சிட முடியாது, கூட்டுறவு மூலமாகவோ வங்கி மூலமாக ஒரு 0.5% 1% கீழே அந்த குறைந்த வட்டியில் எங்களுக்கு கடன் வாங்கினா கடன் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வந்து சரி செஞ்சுக்குவோம் அப்படின்னாங்க. அப்படிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னதை முதலமைச்சர்கிட்ட சொல்லி உடனடியாக அதை நிறைவேற்றி கொடுத்தார் நம்ம முதலமைச்சர். அந்த வணிகர்கள்லாம் பொருள் இழந்து சேதப்பட்டும் கூட எங்களுக்கு இவ்வளோ நிவாரணம் வரணும்னு போடுறதை விட எங்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் கொடுன்னு தான் கேட்டாங்க. ஏன்னா அவங்க இன்றைக்கி அவ்வளோ பெரியதாக இருந்துச்சு. அவங்கெல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க, சார் நாங்கள் இவ்வளோ பெரிய வணிகர்களுக்கு இருக்கோம், இங்கே இருக்க பத்திர ஆஃபீஸ் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போக போகுது, அது நீங்கள் உடனே இங்கேயே பண்ணிங்கன்னா எங்களுக்கு சரியாக இருக்கும்னாரு. சரின்னு சொல்லி அதை உடனுக்கு உடனே போட்டு நாங்கள் வாங்கி, அதுவும் வணிகர்கள் கோரிக்கை தான், அதையும் உடனே செஞ்சு கொடுத்தோம். இப்போ நம்ம வணிகர் சங்கத்துக்கு நம்முடைய ஜெகதீசன் சொன்னார், இந்த மேல்முறையீடு அந்த செகண்ட் அப்பீலாக GST அப்ளைட்டு வந்து சிஎம் அறிவிச்சிருக்கார். அது சென்னைக்கு மதுரைக்கும் கொண்டு வரணும் வேணும்னு சொல்லி. ஏன்னா அது வந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்னொன்று ரொம்ப வசதியாக இருக்கும். அது நிச்சயமாக அதை அறிவித்தது சிஎம்முக்கு கொண்டு வரும்போது இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் நம்மளும் கேட்டிருக்கிறோம். அது போக இப்போ அண்ணன் என்ன சொன்னார்னா, வங்கி மூலமாக இந்த மாதிரி நம்ம ஜிஎஸ்டி இதில் அனுப்புவோம், நீங்கள் ரிஜிஸ்டர் தபால் அனுப்புறது இல்லை அப்படின்னு சொன்னார். அது இப்போ நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். அது எல்லாத்துக்குமே இப்போ ரிஜிஸ்டர் தபாலில் தான் தபால் போயிட்டுருக்குது. அதோட இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பழைய வரி பாக்கி இருக்குதுன்னு சொல்லி இப்போ நோட்டீஸ்லாம் வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து சிலதெல்லாம் கட்டிட்டோம், கட்டினவங்களுக்கு திருப்பி வருது அப்படின்னு நம்ம ஆளுகளில் வணிகர்கள் சில பேர் சொன்னாங்க. அதை பண்ணும்போது நீங்கள் உடனே அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் ஒன்றும் பண்ணால் அப்படி கட்டியிருந்தால் நிச்சயமாக அதெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு அதுவும் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால் பழைய மொத்த முறம் அதிகாரிகளாக போய் பார்க்கணும்னா ஒரு ஆடிட்டோடு போகணும், இல்லைன்னா வக்கீலோடு போகணும். அப்படியெல்லாம் இப்போ இல்லை.
ஏன்னா எந்த அதிகாரியாக இருந்தாலும் வணிகர்களை உடனடியாக சந்திக்கணும். அவங்களுடைய குறைபாடுகளை நீங்கள் கேட்டறிந்து அதை உடனே நீங்கள் நிவர்த்தி செய்யணும்னு தான் நாங்கள் இப்போ சொல்லி, இப்போ முன்னுக்கு இருந்த குறைகளெல்லாம் ஏன்னா எங்கள் காதுக்கு வர்றதில்லை. அப்போ அதுவே சரியாக இருக்கின்றதுனா இப்போ ஏன்னா முதலமைச்சரை பொறுத்தளவு வணிகர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தி வணிகங்கள் வந்து அதிகமாக இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வருவாய் வரும். நம்ம இப்போ வருவாய் வந்து ஆண்டாண்டு ஆண்டு ஆண்டுக்கு உயர்த்திக்கிட்டே தான் போகிறோம். அந்த ஜிஎஸ்டியை பொறுத்தளவு வருவாய் வந்துட்டுருக்கு. நம்ம மூலமாக நம்மளுக்கு கிடைக்குதோ இல்லையோ ஒன்றிய அரசுக்கும் கொடுத்துட்ருக்குறோம். அவங்க கொடுக்குறத நம்மளுக்கு கொடுக்குறாங்களான்றதெல்லாம் இல்லை. ஆனால் அன்றைக்கி வணிகர்கள் நிச்சயமாக அது தொழில் செய்வதற்கு வரி கட்டுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதில் தயாராக இருக்கிறாங்கன்றதில் முடிந்த அளவுக்கு நேர்மையாக நியாயமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஜிஎஸ்டியை முறையாக கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் உறுப்பினராக சேர்ப்பதோடு ஜிஎஸ்டியில் மெம்பராகவும் வரணும். ஏன்னா சில சமயங்களில் அது நியாயமாக தொழில் பண்ணால் கூட அதில் மெம்பராக இல்லைன்றதுனால சில பாதிப்புகள் வந்துடுது. அப்படி வருகிற போது தான் அவர்களுக்கு நாங்கள் நினைத்தால் கூட உதவிகள் செய்ய முடியாமல் இருக்கிறது. இப்போ வணிகர்களை பொறுத்தளவு எந்த நேரம் எத்தனை மணிக்குனாலும் எங்கள் அண்ணன் ஜெயபிரகாஷ் தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், இந்த ஒரு முனை வரியை கொண்டாங்க, ஒரு முனை வரியை கொண்டாங்கன்னு. வாட்டில் இருந்துச்சு, நம்மகிட்ட உரிமை இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, என்ன வேணுமாலும் இருந்துச்சு. நீங்கள் சொல்கிற செய்தியை வந்து நாங்கள் கொண்டு போகலாமே ஒழிய நாங்களும் உங்கள் மாதிரி ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான். என்ன அதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க. நீங்கள் கவுன்சில் மீட்டிங்கில் போய் ஒன்றிய அரசுங்களில் இப்போ கூட அடுத்த மாதம் வர்றதில் நீங்கள் என்னென்ன இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த வரி விதிப்புலையே கூட நிறைய வித்தியாசங்கள் வருது. இப்போ உதாரணத்துக்கு அரிசி பேக்கில் கூட பேக் பண்ணால் அது ஒரு வரி, அரிசியாக கொடுத்தா அதுக்கு ஒரு வரிடான்னு சொல்லி போட்டிருக்கிறதெல்லாம் நாங்கள் போய் பண்ணுறோம். அது மாதிரி நம்ம நிறையா சில விஷயங்களை நம்ம மதுரை தான் கொடுக்குறதெல்லாம் மதுரையில் நம்ம வர்த்தக சங்கங்கள் அது மாதிரி எல்லா சங்கங்களும் கொடுக்குறதையும் நம்முடைய வணிக நல வாரிய உறுப்பினர்கள்லாம் இன்றைக்கி வந்து 20லேருந்து 30 பேராக கொண்டு வந்திருக்கோம். அதில் முறையான கருத்துக்களை சொல்லுவாங்க. அது மாதிரி பட்ஜெட்டுக்கு முன்னுக்க வணிகர்கள்லாம் கூப்பிட்டு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வணிகர்களோட எல்லா தொழில் செய்பவர்களையும் ரெப்ரசன்டேட்டிவை கூப்பிடுவோம். அதில் நீங்கள் என்னென்ன பண்ணலாம்னு சொல்கிறதெல்லாம் நம்ம குறிச்சிட்டு அது முதலமைச்சர் தான். ஏன்னா வணிக நல வாரியத்துக்கு தலைவரே முதலமைச்சர் தான், அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் இப்போ பொறுத்தளவு வணிகர் நலம் வந்து உங்களுடைய நண்பராகத்தான் இந்த வாரியம் மட்டும் இல்லை, இந்த துறையும் இருக்கின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ போய் முதல்ல மந்திரியை ரெப்ரசன்ட் பண்ணணும், ஒரு அதிகாரியை ரெப்ரசன்ட் பண்ணணும், அதனால் இது என்ன இருக்கான்னு சொல்லணும் இல்லை. ராத்திரி 12 மணிக்கு கூட நம்ம ஆள் சொல்லுவாங்க, எப்பா அந்த இதில் பில்லில் வந்து ஒரு சின்ன திருத்தம் வந்துருச்சு, ஆனால் உங்கள் ஆள் பிடிச்சிக்கிட்டாங்கன்னுவாங்க. அடுத்த செகண்டே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்றும் அதுக்கு வந்து மணிக்கணக்கிலையோ நாள் கணக்கிலையெல்லாம் இல்லை. சரியாக இருந்துச்சுன்னா முறையாக இருந்தால் அந்த அதிகாரிகளும் பண்ணிடுவாங்க, நாங்களுமே சொல்லுவோம். இது இப்போ சமீப காலமாக ஒரு சுமூகமான உறவோடு தான் இன்றைக்கி நம்முடைய ஆட்சி செஞ்சிட்ருக்கு. இப்போ நான் சொன்னார், நம்முடைய சங்க தலைவர் சொன்னார், 1989 வந்து முத முதல்ல தமிழ்நாடு தான் வணிக நல வாரியத்தை கொண்டு வந்தது மட்டும் இல்லை, இந்த சங்கத்தை திறந்து வைக்கும்போதே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் இந்த நம்முடைய சங்கத்தவே திறந்து வச்சார். அதுக்கும் வந்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் முதல்வராக இருந்தார். இன்றைக்கு நூற்றாண்டு விழாவை இங்கே வருகிற போது அதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார் என்பதும் வரலாறு. இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம், இன்றைக்கு எல்லாரும் விட வணிகர்களுக்கு தான் நம்முடைய ஆட்சி முக்கியத்துவம் கொண்டு கொடுத்துருக்கிறது. அதை பல வாக்கில் இப்போ சொன்னார் அண்ணன் வந்து, ஒவ்வொரு வருஷமும் அந்த மே 5ஆம் தேதி வணிகர்கள் தினமாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருந்தோம். அதுக்கு அங்கீகாரம் வர வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு உடனடியாக மே 5 அரசாணையை அந்த பிறப்பிக்க வேண்டும் கேட்ட மறு நிமிடமேயே இனிமேல் வருகிற ஒவ்வொரு ஆண்டும் அந்த 5ஆம் தேதி அந்த வணிகருடைய தினமாக கொண்டாட முடியும் என்று அந்த அரசாணையும் பிறப்பித்தவர் நம்முடைய முதலமைச்சர். அதே போல தான் அந்த மாநாட்டில் 3 லட்சமாக இருந்ததை அதுவும் செங்கல்பட்டில் கூப்பிடும்போது, சார் இன்னும் கொஞ்சம் வசதி தரணும், உயர்த்தி தரணும் அப்படின்னாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டார். அது 5 லட்சத்தை 1/7 அதையும் 5 லட்சமாக தருவோம் என்று உயர்த்தியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இப்போ இதுவும் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய எல்லாத்தையும் உங்களை அழைச்சி இந்த மாதிரி இந்த நலத்திட்டம் சொல்வது மட்டுமில்லை, நம்முடைய என்னென்ன பயனெல்லாம் இருக்குன்னு இங்கே சொன்னாங்க. குடும்ப நல நிதி மட்டுமில்லை, மருத்துவ நிதி இருக்குது. அதே போல் நாங்கள் ஒரு முடிவு பண்ணி கூட இந்த ஏன் இவ்வளோலாம் கொடுக்குறோம், நம்மகிட்ட இருக்கிற நிதியை வந்து இந்த ஏழை எளிய இந்த எப்படி இந்த விவசாயிகளுக்கு கொடுக்குறீங்களோ அது மாதிரி வணிகர்கள்லையும் அந்த வறுமை கோட்டுக்குள்ளே இருக்க புதிய வணிகர், அந்த சிறு வணிகர்கள், அந்த குறு வணிகர்களுக்கெல்லாம் அவர் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு நம்ம உதவி செய்யலாமே அப்படின்னு ஒன்று கேட்டிருக்கோம். அதுக்கும் ஒரு முறைப்படுத்தி அதுக்கு வந்தாலும் அதுக்கான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய துறையுடைய அதிகாரி இடத்துல கேட்டிருக்கோம். அப்படி உதவி பண்ணாலும் அது ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியும் நாங்கள் பரிசீலித்து அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு நிதி நிலைமை எந்த நெருக்கடியில் இருந்தாலும் மிகப்பெரிய உதவிகரமாக இருப்பது வணிகர்கள் தான் என்பதனை நாங்கள் என்றைக்கும் மறந்ததில்லை. என்னுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தடவையும் எங்களிடத்திலே நீங்கள் சங்கங்கள் வந்து கோரிக்கை வைக்கிற போதெல்லாம் எங்களிடத்திலே நீங்கள் வணிகர்களை சொன்னார்களே, தேனில் கலைஞர் சொல்லுவார்னு சொல்லுவாங்க, அந்த தேன் எடுக்கிறது ஈ கொட்டாமல் தேன் எடுக்கணும்னு சொல்லுவார். அது மாதிரி வணிகர்கிட்ட வரி வாங்குறது அவர்கள் மனம் புண்படாத அளவிற்கு அவர்களை அவர்களுக்கு அந்த வணிகத்திற்கு ஏற்ப நீங்கள் வரியை வசூல் செய்ய வேண்டும் என்று நாங்களும் அதிகாரியிடத்தில் சொல்லியிருக்கிறோம். உங்கள் அணுகுமுறையும் சுமூகமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டு தமிழகத்தில் நடந்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே யார் என்ன கருத்து சொன்னாலும் அந்த கருத்தை நாங்கள் ஏற்று அதை உரிய முறையிலே நாங்கள் தீர்வு கண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் தீர்வு காண்பதற்கு விளைவாகத்தான் இன்றைக்கு கூட நாங்கள் உறுப்பினர் சேர்ப்பதற்கு கேட்கிற போது, சார் எந்த இடத்துல கேட்குறதுனாரு, நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நம்ம வணிகர் நல நம்முடைய இதில் சங்கத்தில் வந்து நான் கேட்டேன், தலைவர் ஒத்துக்கிட்டேனாரு. அதுதாம்மா கரெக்டு, நம்ம எங்கேயும் நடத்துகிறத விட அவங்க வச்சிருக்கிற இடத்துல போய் நம்ம பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் சொன்னீங்கன்னா தான் அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். என்னை பொறுத்தளவு உங்கள் வீட்டு பிள்ளை நான், நம்ம விட மதுரை தான். அதனால் இந்த வணிக நல உறுப்பினர்ன்றது தமிழ்நாட்டில் எவ்வளோ உயர்ந்தாலும் அது மதுரை தான் முதல் இடத்துல இருக்கணும். அதுதான் எங்கள் ஆள் சொல்லும்போதே மதுரையினுடைய பெருமையை சொல்லி அதுக்கு 2 திருக்குறள்லாம் சொன்னார். ஒரு பக்கம் குறளை சொல்லி அது மாதிரியெல்லாம் சொன்னாலும் கூட நம்ம இதில் எதுலேயுமே ஒரு விழிப்புணர்வு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். மதுரைன்றது சும்மா இல்லை, அரசியலுக்கு விழிப்புணர்வாக இருக்கும், வணிகர்களுக்கும் வணிகத்திலையும் ஒரு முன்னோடியாக முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சங்கம் தான் நம்ம சங்கம். அதுலேயும் இன்றைக்கி வர்த்தக சங்கம் கேட்டால் தமிழ்நாடு வர்த்தக சங்கம்னா தெரியாது, தமிழ்நாட்டில் யாரும் இருக்க முடியாது. அதனால் அப்படிப்பட்ட இந்த சங்கத்தில் நம்முடைய உறுப்பினர்களுடைய சேர்க்கக்கூடிய இந்த நிகழ்விலே அத்தனை பேரும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். திடீர்னு சிறப்பழைப்பாளராக மத்தியம் தான் சொன்னேன், எங்கள் கலெக்டரும் கமிஷனரும் நீங்களும் வரணும் அப்படின்னு கூப்பிடுங்கன்னு சொன்னேன். ஃபோனில் மட்டும்தான் சொன்னோம். உடனே வேலையோட வேலையாக அவங்களும் வந்திருக்கிறாங்க. அதனால் அவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, ஆட்சியரும் வணிகர்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மாதிரி நம்முடைய கமிஷனர் இருப்பாங்க. அதை விட நீங்கள் எல்லாம் மிக பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறத இன்றைக்கி கூட பேசினேன். நம்முடைய அதாவது என்ன ஹவுசிங் போர்டுடைய அந்த செக்ரட்டரி எங்களுக்கு கொஞ்ச நாள் இருந்தாங்க, அந்த கார்கல்லா உஷா செக்ரட்டரிட்ட மேடம் மதுரை அப்படின்னு சொன்னேன். இன்னொரு 10, 15, 20 நாளில் கோயம்புத்தூரை முதல்ல அறிவிக்கிறோம். 2 மாத காலத்திற்குள்ளாக நிச்சயமாக மதுரையை அறிவிப்போம். அது மாஸ்டர் பிளான் வருகிற போது மதுரையும் தொழில் நகரமாக மாறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நேற்றைய தினம் நம்முடைய திஷா மீட்டிங் நடந்துச்சு. அதில் 3 எம்பி வந்திருந்தாங்க. அதில் நகாயினுடைய பிடி வந்திருந்தார். எப்பா நீங்கள் காலகாலத்தில் அந்த இடத்த சர்வே பண்ணுறதுக்காக டெண்டர் வச்சுருக்கேன் சார், சீக்கிரத்தில் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி போனாலும் நிச்சயமாக மாஸ்டர் பிளான் வருகிற போது வருது, வரப்போகிறதில்ல, வருகிற பெண்ணில் வருது. அதே மாதிரி சிட்டம்பட்டியிலேருந்து ஆலம்பட்டி வரைக்கும், வாடிப்பட்டியிலேருந்து நம்ம சிட்டம்பட்டி வரைக்கும் வந்திருக்க சாலையை, அந்த சாலையை நம்முடைய திருமங்கலம் வரைக்கும் கொண்டு இணைச்சா மதுரை தொழில் வளர்வதற்கு மிக மிக முக்கிய காரணமாக பெரிய வளர்ச்சியை பெறுவதற்கான ஒரு முன்னோடியாக அமைய இருக்கிறது. இதெல்லாம் பெயரளவில் சொல்லவில்லை, நிச்சயமாக நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். எனவே அதுக்கெல்லாம் வருகிற போது நம்முடைய மதுரையினுடைய வர்த்தக சங்கம், தொழில் துறையினர்கள் இப்போது இடமெல்லாம் எங்கே வச்சுக்கிட்டு இருக்கேன்னா, எனக்கு தெரிஞ்சு 2 வருஷமாக சேப்பியன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். நீங்கள் கொஞ்சம் சிட்டியை விட்டு வெளியே வாங்க, அப்போ தான் சிட்டியும் ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு மக்களுடைய போக்குவரத்துக்கு இந்த மீனாட்சி அம்மனுடைய கோயிலுடைய அந்த சுற்றுப்புறம், அந்த சுற்றுச்சாலையும் பெரிய அளவில் இருக்கும். அது மாதிரி நம்மளும் நம்ம போனால் தான் தொழில் செய்கிறதுக்கு அங்கே போனால் தான் அந்த ஏரியாவும் வளரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதுவும் வெகு விரைவில் நடக்கும். அதுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் மாநகர ஆட்சியரும் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் பெரிய உதவியாக இருக்கணும். உங்கள் காலத்துலையாவது அந்த மதுரை மிகப்பெரிய வளர்ச்சியை பெறணும். ஏன்னா ரெண்டாவது தலைநகரம்னு சொல்கிறோம், நம்மளுக்கு பின்னுக்கு வந்தாலும் முந்தி போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருச்சி இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டாக போட்டாங்க, அது மாதிரி சேலமாக இருக்கட்டும், நம்மளுக்கு இது வந்துருச்சுன்னா உண்மையிலேயே இரண்டாவது நகரமாக ஆகும். அப்படி இரண்டாவது நகரமாக ஆவதற்கு நிச்சயம் முக்கிய காரணமாக நம்முடைய வணிகர்கள் தான் அதில் பெரும்பங்கு வகிப்பார்கள். அதுதான் உண்மை. அதன் விளைவாக மதுரை வளரும் வளரும். உறுப்பினர்களை அதிகப்படுத்துவதையும் நீங்கள் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.